சந்தையில் ஆடு விற்கிறது யாருக்கு சாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும், யாருக்கு பாதகமான சூழ்நிலை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது அந்த வீடியோ பதிவில் நம்ம நேயர்களுக்கு எனக்கு தெரிஞ்ச தகவலை ஷேர் பண்ணிக்கிறேன், பகிர்ந்துக்கிறேன். சந்தையில் ஆடு விற்க போகணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகளை கண்டிப்பாக சந்தைக்கு ஓட்டாங்க. நல்ல வளர்ப்புக்கு ஏற்ற ஆடுகளை வாங்கிறதுக்கு சந்தைக்கு வருவது ரொம்ப குறைவு தான். ஏன்னா நான் போன வாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் சந்தைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து என்னுடைய வளர்ப்பு ஆடுகள் மூணு ஆட்டுகளும் ரெண்டு கெடா குட்டிகள் ரெண்டு சொல்லி சந்தைக்கு மொ ஓட்டிகிட்டு போய் பார்ப்போமே, சந்தையோட நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கலாம். அது நேரடியாக நம்ம போய் பார்க்குறது சிரமமாக இருக்கும். நம்ம ஆடுகளை சில ஆடுகளை சந்தைக்கே ஓட்டிக்கிட்டு போவோம். ஓட்டிகிட்டு போய் அங்கே விலை நிலவரம்லாம் எப்படி இருக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டு வருவோம் அப்படிங்கிறத நான் போயிருந்தேன். நான் போகும்போது பார்த்தா என்னுடைய ஆடு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நான் சந்தையை பிடிச்சி நிற்கிற சந்தையில் எடுத்த வீடியோ தான் இது. இந்த ரெண்டு ஆடும் வந்து பார்த்தோன்னா நல்ல தரமான ஆடுங்க, வளர்ப்புக்கு ஏற்ற ஆடு, அருமையான ஆடு. மூணு மூணு குட்டிலாம் போடும். ரெண்டு டைம் மூணு குட்டி போட்டிருக்கு, ரெண்டு டைம் ஒரு ரெண்டு குட்டி போட்டிருக்கு. ஆக மொத்தம் ஒரே ஒரு முறை மட்டும்தான் ஒரு குட்டி போட்டிருக்கு. அந்த ஆடுகள் ரெண்டு குட்டி, ஒரு குட்டி, மூணு குட்டிக்கு அது விவாதம், பெரிய விவாதங்க. அந்த விவாதத்தை நிறைய முறை நம்ம நேயர்களோட பகிர்ந்துருக்கேன். இப்போ வந்து பார்த்தோன்னா அந்த ஆடுகள்லாம் அந்த ஆடு வளர்ப்பு நல்ல சிறப்பான ஆடு தான். ஆனால் ஆனாலும் பார்த்தோன்னா சந்தைக்கு வர்றவங்க வந்து பார்த்தோன்னா மேக்ஸிமம் தொண்ணூறு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா யாரும் வளர்ப்புக்கு வாங்குற மாதிரி எனக்கு தெரியலங்க. ஆட்டை வந்து பார்த்தாக்க பிடிக்கலன்ற மாதிரி சொல்லிட்டு போயிடுறாங்க. இந்த ஆடு சந்தைக்கு ஓட்டிகிட்டு போன ஆடு தாங்க. ஆனால் இளம் ஆடுங்கிறதுனால நான் ரிட்டர்ன் ஓட்டு வந்துட்டேன். சும்மா ரெண்டாயிரத்து மூணாயிரத்து போட்ட ஆடு தான் இது. ரெண்டு இது தான் போட்டுருக்கேன்னுக்கிட்டேன், மூணாயிரத்து போட போகுது. சேலம் விற்க வேணாமே அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டேன். எவ்வளோக்கு இந்த ஆட்டை கேட்டாங்கன்னு சொல்லிங்கன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நான் காமிச்சிக்கிட்டு நிற்கிற ஆடு வெறும் எட்டாயிரத்துக்கு கேட்டாங்க. சரி, எட்டாயிரத்துக்கு கொடுக்க விருப்பம் இல்லாமல் நான் வந்துட்டேன். ஒரு டைம் குட்டி போட்டு திரும்ப அந்த குட்டியை எடுத்து லாபத்தை பார்த்துடலாம்னு சொல்லி ஓட்டிகிட்டு வந்துட்டேன். பாக்கி ஆடெலாம் கொடுத்துட்டு வந்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ வந்து நம்ம ஆடுகள் வந்து விற்கிறது வந்து பார்த்தோன்னா விடிய காலத்தில் தான் விற்போம். அதிகாலையில் தான் சந்தையை, எந்த சந்தையாக இருந்தாலும் காலை நேரத்தில் தான் கூடும். காலை நேரத்தில் கூடும்போது பார்த்தீங்கன்னா ஒரு சில ஆடுகள் தான் கொஞ்சம் பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்கும். பாக்கியெல்லாம் வந்து பார்த்தோன்னா காலை நேரத்தில் வந்து ஆடுகள் கொஞ்சம் இளைச்ச மாதிரி பார்த்தோன்னா ஆட்டில் ஒன்றும் தெம்பு இல்லாத மாதிரியே தான் நிற்கும். நல்ல நிறை மாத சினை ஆடுகள் வந்து பார்த்தோன்னா பார்க்கறது பல பல நிற்கும். அந்த ஆட்டு தான் வளர்ப்புக்கு வாங்குவாங்க. ஒரு மாதம் செனை, ரெண்டு மாதம் செனை அப்படி வச்சுருக்கவங்களாம் ஆட்டை வந்து சந்தைக்கு ஓட்டிகிட்டு போகாதீங்க. தெரிஞ்ச நண்பர்கிட்டையோ அல்லது தெரிஞ்ச பண்ணக்காரங்கள்ட்டையோ கொடுங்க. ஒரு ஆயிரம் சேர்த்து கூட கொடுக்கலாம், தப்பு இல்லை. சந்தைக்கு அது போன்ற ஆடுகளை ஓட்டிகிட்டு போனீங்கன்னாக்கா கண்டிப்பாக கறி ரேட்டு தான் கணக்கு பண்ணி விலை கேட்குறாங்க. ஸோ இந்த பெரு ஆட்டை ரெண்டு ஆட்டை காமிச்ச பாருங்க. இந்த ஆடு ரெண்டுமே வெறும் எட்டாயிரத்தி ஐநூறுக்கு மேலே ஒருத்தருமே கேட்கல. சரி போனால் போயிட்டு போகுது அப்படின்ட்டு கொடுத்துட்டேன். எதனால் கொடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, அங்கேருந்து ஓட்டிகிட்டு வந்துட்டோம். திரும்ப வீட்டுக்கு எப்படா ஓட்டிகிட்டு போகிறது அப்படின்ற நம்பிக்கையில் கொடுத்துட்டேன். ஏன்னா நமக்கும் சமயபுரத்துக்கும் எழுபது கிலோமீட்டர் மேலே இருக்குது. அதில் இந்த ஆட்டை நம்ம ஓட்டு வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போனால் திருப்திப்படாது அப்படின்ட்டு நமக்கு செலவுக்கும் காசு இல்லை, நம்ம எல்லா ஆடும் விற்றுறணும் விற்றுறோம் அப்படின்ற நம்பிக்கையிலே ஓட்டிக்கிட்டு போனேன். நமக்கு விற்கலை. விற்றது வந்து பார்த்தோன்னா ஆறு ஆடு தான் மொத்தமே விற்றோம்.
ஸோ வியாபாரி என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மொதல் நாளே நல்லா ஆடுகளை ஒரு வாரம் வாங்குவாங்க. ஒரு தெ தெரு தெருவாக போய் வாங்கி மொதல் நாள் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா திடகாத்திரமாக உணவுகள் கொடுத்து கடல புண்ணாக்கு, சோளம், இந்த மாதிரி சத்துள்ள உணவுப் பொருள் நிறைய கொடுப்பாங்க. கொடுக்கறதுல பார்த்தீங்கன்னா ஆடு பல பல நிற்கும், நல்லா வயிறு டம்முன்னு நிற்கும். ஆடுக்கு வந்து அதிகாலை தண்ணி குடிக்காது. ஆனால் அவங்க வந்து தண்ணி குடிக்க வச்சு தான் திரும்ப சந்தைக்கு ஓட்டு போகிறதால அவங்கள்ட்ட வந்து ஆடுகள் சிறப்பாக ஈஸியாக வாங்கிட்டு போயிடுவாங்க. அவங்க ரெகுலராக போகிறதால அவங்களுக்கு வந்து யார்கிட்ட விற்கலாம், யார்கிட்ட விற்கக்கூடாது, இந்த ஆடு என்ன ரேட்டுக்கு போகும், முன்கூட்டியே ஆடுகளின் விலையை நிற விலை நிலவரத்தை முன்கூட்டியே தெரிஞ்சு வச்சுப்பாங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகளை என்ன ரேட்டுக்கு விற்கலாம்னு சொல்லி தெரிஞ்சு தான் வாங்குறாங்க. நம்மக்கிட்ட வாங்கும்போது ஒரு நாலாயிரத்துக்கு விற்கக்கூடிய ஆடுன்னு பார்த்தோன்னா ரெண்டாயிரத்து தான் கேட்பாங்க. இந்த ஆடு உதாரணத்துக்கு ஒரு ஆறாயிரத்துக்கு விற்கிது அப்படின்னு பார்த்தோன்னா நாலாயிரத்தோடு கேட்க மாட்டாங்க, மூவாயிரத்து தான் கேட்பாங்க. ஏன்னா அவங்க வந்து வண்டி வாடகை, இங்கேருந்து ஏற்றிட்டு போகிற ஆள் கூலி, திரும்ப அங்கே தரகர் இருப்பாங்க, இடைத்தரகர்கள், அவங்களுக்கு தரவு காசு, இதெல்லாம் கணக்கு பண்ணி தான் ஆடுகளே நம்மக்கிட்ட விவசாயிகிட்ட வாங்குறாங்க. ஸோ என்னோடய ஆடு வளர்ப்புக்காகும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டால் முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்ச பண்ணக்காரங்கள்ட்டையோ வியாபாரிகள்கிட்ட கொடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வளர்ப்புக்கு நான் வாங்கல, சந்தைக்கு தான் வாங்க சொல்லி தான் வாங்குவாங்க. ஸோ என்னோடய ஆடு வளர்ப்புக்கு ஆகும் அப்படின்னு முடிவு பண்ணிக்கிட்டால் நீங்கள் வந்து வியாபாரிகள்கிட்ட கொடுக்கறது எண்பது பர்சன்ட் சாத்தியப்படாதுங்க. இது போன்ற வீடியோ மூலமோ அல்லது பண்ண வைக்கணும்னு ஆசைப்பட்றவங்க அல்லது தெரிஞ்ச பண்ணக்காரங்க இவங்க இது போன்ற உள்ள நபர்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் ஆடு நல்ல விலைக்கு போகுங்க. இப்போ நான் சந்தையில் பிடிச்சிக்கிட்டு இருந்த ரெண்டு பெரிய ஆடு வந்து பார்த்தோன்னா கண்டிப்பாக பன்னெண்டு டு பதிமூணு ஆடு பதிமூணு ஆயிரம் போகும். இந்த ரெண்டு ஆடு ஒவ்வொரு பீஸும் பதிமூணாயிரத்துக்கு கம்மியெல்லாம் போகும். ஆனால் நாம் விற்றதோ எட்டாயிரத்தி ஐநூறுரூபா. ஸோ பெருத்த நஷ்டம்தான். நஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்மக்கிட்ட காசு இல்லை, விற்றுட்டு போயிருமே. நம்ம வந்து நாலு பேர் போனோம், நம்ம ஒரு அனுபவத்துக்காக போனோம், அது ஏற்பட்டது வேறு மாதிரியான அனுபவம் நமக்கு கிடச்சிது. இருந்தாலும் பரவாயில்ல, கிட்டத்தட்ட ஒரு ஆட்டில் வந்து பார்த்தோன்னா நமக்கு வந்து மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு ஆட்டில் நஷ்டம் தாங்க. அது இங்கேயே விற்றா கண்டிப்பாக பன்னெண்டாயிரத்துக்கு விற்றுடலாம் நம்பிக்கை என்கிட்ட இருந்துச்சு. ஆடு நல்லா இளஞ்செனை, இளஞ்செனை ஒரு மாதம் இல்லை ரெண்டு மாதம் செனை, ரெண்டு மாதம் தாண்டா செனை. இன்னும் ரெண்டு மாதம் கழித்து விற்றுருந்தோம்னா நல்ல ரேட்டுக்கு விற்கலாம். ஸோ சந்தையில் போனால் நல்ல ரேட்டு விற்கலாம்னு சொல்லி சிலர் சொன்னாங்க. ஏன்னாலும் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆடுகள் நிறைய பேர் வாங்க விரும்புவாங்க. விவசாயம்லாம் அழிஞ்சிச்சுல, விவசாயம் அழிஞ்சதால் வந்து பார்த்தீங்கன்னா காடு சும்மா கிடக்கும். அந்த காட்டில் வந்து ஆடுகளை ஈஸியாக மேய்ச்சிக்கலான்றதுனால ஆடுகள் நிறைய பேர் வாங்க விரும்புவாங்க. அந்த நம்பிக்கையில் தான் நம்ம சந்தைக்கே போனோம். நம்ம போனதில் நமக்கு வேறு மாதிரி அனுபவம் கொடுத்தாலும் கொஞ்சம் நஷ்டம்தான், இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டுமே விற்று விற்றுட்டு வந்துட்டேன், இருந்தாலும் பரவாயில்லைங்க. அடுத்து இந்த கிடாவை நம்ம சந்தைக்கே ஓட்டிகிட்டு போயிருந்தாங்க. இந்த கிடாயை விற்றுடலான்னு சொல்லிட்டு கொண்டு விட்டு ஓட்டிட்டு போயிருந்தேன். இந்த கிடா வந்து பக்ரீத்துக்கே ஆகும், பக்ரீத்துக்கு யாராவது வாங்கிடுவாங்கன்னு சொல்லி ஓட்டிகிட்டு போனேன். இந்த கிடாய் வந்து அதிகபட்சமாக இருபத்தி நாலு ஐநூறுக்கு ஒரே ஒரு நபர் தான் கேட்டார். பாக்கியெல்லாம் வந்து நான் ஒரு வாரம் கழிச்சு வாங்க, இல்லை ரெண்டு வாரம் சென்று வாங்க, பக்ரீத் பண்டிகை இன்னும் ஒரு வாரத்தில் ஸ்டார்ட் ஆயிரும், ஸ்டார்ட் ஆச்சுன்னா அப்போ உங்களுக்கு நல்லா ரேட்டுக்கு போகும்னு சொல்லி சொன்னாங்க.
பக்ரீத்து கிடா யாராவது தேவைப்பட்டாலும் கண்டிப்பாக அந்த இந்த கிடா நம்மக்கிட்ட தான் இருக்குது. யாராவது கண்டிப்பாக கூப்பிடுங்க, கண்டிப்பாக அந்த கிடாயை வாங்கிக்கலாம். என்னுடைய அலைபேசி எண்ணு கூடவே சொல்லிடுறேன், நோட் பண்ணிங்க. எண்பத்தி ஆறு அறுபத்தி ஏழு எழுபத்தி ஒம்பது எழுபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. இந்த கிடாயை கொடுத்துட்றதான். ஏன்னா அந்த கிடா நம்மகிட்ட ரெண்டு வருஷம் மேலே கிட்டத்தட்ட மூணு வருஷம் நெருங்கி நிற்கிது. அதனால் அந்த கிடாயை கொடுத்துட்டு நம்ம கிடாயை மாற்றுன்றதால இந்த கிடாயை விற்றுறோம் இந்த வருஷம். ஸோ சந்தைக்கு ஆடு ஏற்றுனுங்க முடிவு பண்ணிட்டீங்கன்னாக்கா நீங்கள் வந்து வாங்குறவங்களும் ஓரளவு சிறப்பாக இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வாங்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஆடுகள் தெரிஞ்சவங்கள இல்லை தெரிஞ்சவங்களை வச்சோ இல்லை வியாபாரிகளை வச்சு வாங்கினீங்கன்னாக்கா பல்லை மட்டும் பிடிச்சி பார்த்து வாங்க. ரொம்ப வயசான ஆடு இல்லாமல் கடைசி இருந்தாலும் பரவாயில்ல, பல்லு தேஞ்சிருக்காமல் உள்ள ஆடு வாங்கினீங்கனாக்கா நீங்கள் சந்தையில் அது போன்ற ஆடுகள் வாங்கினா என்னுடைய பண்ணையில் வந்து பார்த்தீங்கன்னா தீவனம் நல்லா இருக்குது, நான் நல்லா மேய்ச்சுவேன் அப்படின்னு வந்து இது போன்ற ஆடுகள் எப்படின்னாக்கா இப்போ நான் என்னுடைய ஆட்டை காமிச்சிடலாம். இது போன்ற ஆடுகள் நீங்கள் வாங்கினா சந்தையில் ரேட் ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். ஏன்னா ரொம்ப நேரம் கழிச்சு தான் ரொம்ப நேரம் நல்ல ஆடாக வச்சுருப்பாங்க. இந்த ஆடு பன்னெண்டாயிரம் விற்கிது அப்படின்னா சந்தையில் பதிமூணாயிரம் சொல்லிட்டு நம்ம நிற்போம். யாருமே வாங்கலை அப்படின்னாக்கா லாஸ்ட் நேரத்தில் போகிற நேரத்தில் சரி என்ன ரேட் தான் போகுது தள்ளிட்டு போகுமே அப்படின்ட்டு விற்க தான் முயற்சி பண்ணுவாங்க ஓட்டிகிட்டு வந்தவங்க. ஸோ அது போன்ற நேரத்தில் நம்ம பண்ணையில் ஆடுகளை வளர்க்குறவங்க ரொம்ப வெயிட் பண்ணி எப்படின்னா சந்தை முடியும் தருவாய் வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வந்து வாங்கிட்டு நீங்கள் வீட்டுக்கு வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்குங்க கண்டிப்பாக. நம்ம போனோடனே பார்க்கறது நல்லா பல பல ஆடு இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஆட்டை வாங்கிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு சுமாரான லாபம் தான் இருக்கும். அது லாபம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா லாபம் எப்படி பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ணுறோம்ல, அப்போ என்ன பண்ணுவேன், நம்மளை போன்ற சில பேர் வந்து ஓட்டிகிட்டு வந்து திரும்ப ஊட்டிட்டு வீட்டுக்கு ஓட்டிகிட்டு போகிறது மனசு வராங்க. அது போன வந்து அப்படின்னா ரேட்டு கம்மியானாலும் பரவாயில்ல விற்றுட்டு போயிருன்ற முடிவில் இருப்பாங்க. யாரேன்னு ஒரு சிலர் மட்டும்தான் ஓட்டிகிட்டு வந்த ஆட்டை திருப்பி ஓட்டிகிட்டு போயிடுவாங்க. பாக்கியெல்லாம் வந்து பார்த்தோன்னா நூற்றுக்கு எண்பது பர்சன்டேஜ் வந்து வந்த ஆட்டை ரிட்டர்ன் ஓட்டி போகிற மனசு வராது. போன ரேட்டு போனால் கடுப்பில் விற்றுட்டு வருவாங்க. அந்த மாதிரி கடுப்பில் விற்கிறது வந்து பார்த்தோன்னா வாங்குறவங்க சில பேர்த்துக்கு ஆதாயமாக போயிடுது. அது மாதிரி நம்ம கடுப்பில் விற்றா வாங்கணும் நல்ல லாபம் தாங்க. அதனால் நம்ம வந்து சந்தைக்கு ஓட்டிகிட்டு போனால் ரொம்ப பொறுமையாக வேணும். ரொம்ப பொறுமையாக கையாளுறது நாட்டில் ரொம்ப கம்மியான ஆள் தான். வாங்க போகிறவங்களும் சரி விற்க போகிறவங்களும் சரி பொறுமையாக இருந்தால் சந்தையில் ஒரு சில லாபத்தை பெற்றுக்கலாம். லாபத்தோட கண்டிப்பாக ஆடுகள் கிடைக்கும். அது நம்ம இருக்கக்கூடிய பொறுமையை பொறுத்தா சந்தையில் லாஸ்ட் நேரத்தில் கொஞ்சம் வாங்கினா நல்லாயிருக்கும். ஸோ சந்தையில் வந்து எந்த மாதிரியான ஆடுகள் விற்கலாம், எந்த மாதிரி ஆடுகளை வாங்கலாம்னு சொல்லி எனக்கு தெரிஞ்ச தகவல் நேரில் சேர நேரோட பகிர்ந்திருக்கேன். அடுத்த வீடியோ வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றி.